ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷம் எப்படி இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் நடக்க போகிற மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகளை வச்சு தான் அந்த வருஷத்துக்கான பலன்கள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷம் முதல்ல நடக்க போகிறது சனி பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்க போகிற சனி பெயர்ச்சியால் சனி உங்கள் பன்னிரெண்டாம் இடமான கும்பத்தில் இருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போகிறாரு. இதை நம்ம ஜென்மச்சனி நிலைன்னு சொல்கிறோம். மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியின் முதல் நிலையை கடந்து மத்தியம பாகத்துக்கு வரப்போறீங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் எதிர்மறையான பலன்களை அனுபவிக்க நேரிடும். முக்கியமாக பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திர பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல வழிகளில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஜென்மச்சனி நடக்கும்போது அரசனையே ஆட்டி வைக்கும்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் இதுக்கு விதிவிலக்காக முடியாது. அவங்களுக்கே உண்டான பிரச்சனைகள் இருக்கும். இந்த ஜென்மச்சனி காலகட்டத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு நாலு முறை நல்லா யோசிச்சு தான் இறங்கணும். அவசரப்படக்கூடாது. முக்கியமாக பண விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். பணத்தால மனஸ்தாபங்கள் வரும். யாருக்கும் பணம் கடன் வாங்கி கொடுக்க கூடாது. முக்கியமா நீங்க அதிக கடன் வச்சுக்க கூடாது. குடும்பத்துக்குள்ளேயே சண்டைகள் வரலாம். தொழில் அல்லது வியாபாரம் சரியா நடக்காது. ஏன்னா அதை நடத்துற நீங்க சரியா இருந்தா தானே அது சரியா நடக்கும். ராசிக்குள்ள சனி வர்றது உங்களுக்கு ஒரு விதமான மந்தத்தன்மையை கொடுக்கும். சோம்பேறித்தனம், முடிவெடுக்க பயப்படுறது மாதிரியான மனப்போக்கு அதிகமா இருக்குங்க. இது உங்க தொழில் வாழ்க்கையையும் பாதிக்கும். வேலை செய்யறவங்களுக்கு மேலதிகாரிகளோட பிரச்சனைகள் வரலாம். நீங்க பத்து வேலை நல்லா செஞ்சிருந்தாலும் சின்ன தப்பு ஏதோ ஒரு வேலையில செஞ்சிருப்பீங்க. அதை மட்டும்தான் பெருசுபடுத்துவாங்க. செய்யற வேலைக்கான முன்னேற்றம் இருக்காது. அடிக்கடி குடும்பத்திலையும் சண்டை சச்சரவுன்னு ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். கண் திருஷ்டி தொல்லைகள் இருக்கும். சிலருக்கு திரும்ப திரும்ப எதிர்மறையான விஷயங்கள், விபத்துகள் போன்றவை நடக்கலாம். சனி மீனராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாகி ராசிக்குள்ள வரப்போறதால தூக்கம் சரியா வராது. தூக்கத்தை கெடுக்கக்கூடிய எண்ணங்கள், யோசனைகள், பயங்கள் வந்து போகும். மொத்தத்துல நீங்க புலியாவே இருந்தாலும் ஜென்மச்சனி காலத்துல பாயாம பதுங்கிறதே புத்திசாலித்தனம். சனி பெயர்ச்சிக்கு அடுத்ததா குரு பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினான்காம் தேதி குரு ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. அதாவது உங்க மீன ராசிக்கு மூன்றாம் வீட்டுல இருந்து குரு நான்காம் வீட்டுக்கு போக போறாரு. மே மாதம் வரை ஏழு, ஒன்பது, பதினோராம் வீடுகளுக்கு குரு பார்வை கிடைக்கிறதால திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். ஆன்மீக பயணம், தொழில் லாபம் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, பணியில் பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் நடக்கும். மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு நான்காம் வீட்டுக்கு போறாருங்க. எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் வீடுகளுக்கு குரு பார்வை விழப்போகுது. இந்த காலகட்டம் தொழிலில் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். ராசி அதிபதி கேந்திரத்துல இருந்து பத்தாம் வீட்டை பார்க்கறது ஒரு சிறந்த அமைப்பு. இருந்தாலும் அதே பத்தாம் வீட்டுக்கு சனி பார்வையும் விழுது, ஜென்மச்சனியும் கூடவே நடக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர், வெளிநாட்டுக்கு செல்ல விசா போன்ற விஷயங்கள் கிடைக்கும். ஆடம்பர தேவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அமைப்பும் உண்டுங்க. சுப விரயங்கள், சுப கடன்கள் ஏற்படும். பணவரவும் அதிகரிக்கும். அக்டோபருக்கு மேல குரு அதிசார கதியில கடகராசிக்குள்ள நுழைய போறாரு. மீனராசியுடைய அதிபதி குரு ஐந்தில் உச்சம் பெற்று ராசியவே பார்க்க போறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் கடைசி இரண்டு மாதங்கள் ரொம்பவே ரிலீஃபா இருக்கும். ஏழரை சனியுடைய தாக்கம் வெகுவா குறையும். காரணம் சனிக்கு விழப்போற குரு பார்வை தான். குரு பெயர்ச்சிக்கு அடுத்ததா ராகு கேது பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. மே வரைக்கும் ராகு மீனராசிக்குள்ளேயும் கேது ஏழாம் வீட்லையும் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் நடக்க போற பெயர்ச்சியால ராகு பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் கேது ஆறாம் வீட்டுக்கும் பெயர்ச்சி ஆவாங்க. அக்டோபர் வரை ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கும். இதனால வெளிநாடு போக முயற்சி பண்றவங்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம். அதுவும் கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு முயற்சி பண்றவங்களுக்கு ஈஸியா ஒர்க் பர்மிட் கிடைக்கும். ஆறாம் இட கேதுவால கடன் தொல்லைகள் சற்று குறையுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். இருந்தாலும் சிறுநீரகம் மற்றும் பித்தப்பை தொடர்பான நோய்கள் இருக்கிறவங்களுக்கு கவனம் தேவை. கூடவே உறவினர்களோடும் நண்பர்களோடும் தாயாதி வர்க்கத்தினரோடு, அதாவது தாய் மாமன், தாய் வழி தாத்தா பாட்டிகளிடம் அவசியம் இல்லாம விரோதத்தை வளர்த்துக்கிற சூழ்நிலைகள் சிலருக்கு வரலாம். இந்த காலகட்டத்துல சுயநலம் மேலோங்கும். பிறரை பற்றி கவலை இல்லாத மனநிலை சிலருக்கு இருக்கும். அதனாலேயே சில மனஸ்தாபங்கள் வருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் நடக்க போற மூன்று பெயர்ச்சிகளை வச்சு மீனராசிக்கு மார்க் போட்டுடலாங்க. முதல்ல சனி பெயர்ச்சி முப்பதுக்கு ஆறு மார்க். ரெண்டாவதா குரு பெயர்ச்சி முப்பதுக்கு இருபத்தி மூன்று மார்க். மூன்றாவதா ராகு கேது பெயர்ச்சி முப்பதுக்கு பதினாறு மார்க். அடுத்து சூரியன் செவ்வாய் முதலான மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நிலையையும் வச்சு மீதம் இருக்கக்கூடிய பத்து மார்க்குக்கு ஆறு மார்க்குகள். மீன ராசிக்காரர்களான உங்களுக்கு உங்க சொந்த ஜாதகப்படி ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டுடைய அதிபதிகளுடைய திசை நடந்துட்டு இருந்தாலோ, ராஜ யோகாதிபதியுடைய திசை நடந்துட்டு இருந்தாலோ இந்த ஜென்மச்சனி பொங்கு சனியா செயல்படும். அதாவது கஷ்டத்தை கொடுத்தாலும் ஜென்மச்சனி முடியிற காலத்துல ஒரு விதமான முன்னேற்றத்தை கொடுத்திருக்கும். இதுவே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய திசை நடந்துட்டு இருந்தாலோ, பாதகாதிபதி திசை நடந்துட்டு இருந்தாலோ ஜென்மச்சனியுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமா இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை சனிக்கிழமை வழிபாடு செய்வது சிறப்பு. ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம், ஆடை தானம் செய்யலாம். முக்கியமாக கருப்பு நிற ஆடைகளை தானம் செய்யலாம். சிவ ஆலயங்களில் சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்தது. சிவ ஆலயங்களுக்கு மாசத்துல ஒரு டைம் சனிக்கிழமை நல்லெண்ணெய் ஒரு ஒரு லிட்டர் வாங்கி கோவில் பயன்பாட்டுக்காக தானமாக கொடுக்கலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க மீனராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.